நானியின் ஆன்மீக பயணம் இன்னும் ஆழமானது ஆகி வந்தது. இம்முறை அவர் ஒரு பெரிய நதிக்கரையில் தியானிக்க சென்றார். அங்கு வானம் நீலமாக பிரகாசித்தது. நதியின் ஒலி அவரின் மூச்சுடன் ஒன்றாக கலந்து அமைதியை அளித்தது. அந்த அமைதியை குலைத்தது ஒரு இளம்பெண். அவள் தன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து துன்பத்தில் மூழ்கியிருந்தாள். அவள் நானியின் முன் வந்து அழுதாள். நான் என் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். யாரும் என்னை நேசிக்கவில்லை. நீர் என்னை நேசிப்பீர்களா? நானி கண்களைத் திறந்து அவளை பார்த்தார். அவனது பார்வையில் தீர்ப்பு இல்லை, ஆனால் ஆழமான கருணை இருந்தது. அவர் சொன்னார், நீ விரும்புவது நான் அல்ல, நீ தேடுவது உன் உள்ளத்தின் வெற்றிடத்தை நிரப்ப ஒரு முகம். ஆனா அந்த வெற்றிடத்தை நிரப்புவது யாரும் முடியாது, நீயே தவிர. அவள் குழப்பமடைந்தாள். அது எப்படி சாத்தியம் என்று கேட்டாள். நானி மெதுவாக நதியின் நீரைக் காட்டி சொன்னார், இந்த நீர் வெளியிலிருந்து வரும் போல் தோன்றினாலும் அது மேகமாக வானிலிருந்து எழுந்தது. அதேபோல் உனக்குள் உள்ள அன்பு வெளியிலிருந்து வராது, அது உன்னிடமிருந்தே எழும். அவள் நீண்ட நேரம் அமைதியாக இருந்தாள். பின்னர் அவள் மெதுவாக சிரித்தாள். நீங்கள் எனக்கு என்னை அறிய வைத்தீர்கள். இனி நான் என்னை நேசிக்க கற்றுக்கொள்வேன் என்றாள். அந்த நாளில் அந்த நதிக்கரையில் ஒரு ஆன்மாவின் மாற்றம் நிகழ்ந்தது. நானி தெரிந்திருந்தார், உண்மையான வெற்றி பிறரை மாற்றுவது அல்ல, அவர்களுக்கு அவர்களே தங்களின் சக்தி என்பதை உணர்த்துவதுதான்.